Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இபிஎஸ்க்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குற நபர்னா ஓபிஎஸ்னே சொல்லலாம். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரோட இணைந்து பயணிற்றும் போது ஆட்சியில் அதிமுக ஆட்சி இருக்கும்போது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து முன்னுரிமை கொடுக்கல. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா படங்கள், அதாவது பேனரில் அடிக்கிற படம் சின்ன போடுவாங்க. ஓபிஎஸ் நியூஸ் பெரிய லெவலில் வராமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நேற்று வச்சு அந்த ஆலோசனை கூட்டம் மீட்டிங்கில் சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் சசிகலா சிறைக்கு போயிட்டாங்க. சசிகலா எந்த பதவியிலும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை. ஆனால் ஓபிஎஸ் அப்படி கிடையாது, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச நபர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார். ஸோ அப்படி இருக்க இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தன்னை விட முன்னேறிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி வந்து ரொம்ப கவனமாக வந்து ஐடி விங்க வச்செல்லாம் பார்த்தீங்கன்னா என்னைய பற்றி அவதூறாக பேசுகிறாங்க, அவதூறு கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் சொல்லியிருந்தாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ இணைச்சா தன்னோட இமேஜ் காலி ஏறுன்றல பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பயத்தையே தான் இருக்கார். அதனாலேயே ஓபிஎஸ் இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாரு. ஆனால் சசிகலா இணைப்பாரான்னு கேட்டிங்கன்னா இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2026 அவர் முதலமைச்சர் வேட்பாளராக சசிகலா நிற்க முடியாது. ஏன்னா கட்சியில் ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்கலாம், அவ்வளோதான். சசிகலாவை இணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து கொஞ்சம் வந்து பச்சை கொடி காமிச்சாலுமே ஓபிஎஸ்க்கு தான் அதிக செல்வாக்கு தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ சசிகலாவை இணைச்சாலுமே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து ஆக்டிவாக வந்து எந்த இடத்தையும் செயல்பட முடியாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த பதவியிலும் இருந்ததில்லை. ஸோ அவங்க வேகம் பார்த்திங்கன்னா பத்தலை. ஓபிஎஸ்ஐ இணைச்சா தென் மாவட்டங்களில் ஒரு லாபம் இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா சீனியர்களே யோசிக்கிறாங்க. சீனியர்களும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டம் கூட்டி வச்சு பார்க்கும்போது தென் மாவட்டம்லாம் 5 இடங்களில் பார்த்திங்கன்னா டெபாசிட் காலி. அதனால் ஓபிஎஸ்ஐ இணைச்சானுன்னு சொல்லிட்டு மாதிரி வந்து சீனியர்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் வாக்கு வாங்கணும்னா நம்ம சசிகலா இணைச்சு சரி பண்ணிக்கலான்ற மாதிரி யோசனை இருக்காரு. அதனால் விரைவில் பார்த்திங்கன்னா சசிகலாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.